வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களோட நகுலா சிவநாதன். ஆம், இன்று ஏன் நாங்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதாவது இந்த மகிழ்ச்சியை நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்றால், இப்போ உதாரணமாக உறைந்துள்ள பனி வந்து அது உறைந்திருக்கின்றது. ஆம், அந்த உறைந்த பனி இறுக்கமாக இருக்கும். அதை அடித்துத்தான் நாங்கள் சில நேரம் நொறுக்கிறதை பார்க்குறோம். அந்த அப்படி உறைபனி போல் நாங்கள் எங்களோட மனதை வைத்திருக்க வேணுமா, இல்லது உருகுகின்ற பனி போல எங்கள் மனம் இருக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆம், இப்பொழுது ஒவ்வொரு மனிதனும் இரக்கம், அன்பு, கருணை போன்றவற்றால் ஆன ஒரு வடிவம்தானே மனிதன். அந்த வடிவத்தை விட்டு நாங்கள் மாற்றுகின்ற நாகரிக வடிவங்களில், அதாவது ஒரு நடிப்பாக ஏன் இந்த வாழ்க்கையை எடுக்க வேணும் என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள் இருக்கின்றது. நிச்சயம் நடிக்க தேவையில்லை. எல்லோரோடும் அன்பாகவும் நட்பாகவும் அதே நேரம் பொறுமையோடும் பழகினோம் என்றால் எல்லா உறவுகளும் எங்கள் உறவாகவே இருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் இது சாத்தியமா என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. சில நேரம் அது சாத்தியம் இல்லாமல் போகிறது. காரணம், ஒவ்வொரு மனிதரும் தான் சிறந்தவர், தான் நல்லவர், தான் நடிப்பில்லாதவர் என்று உணர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனித வாழ்க்கையில் மேம்பட முடியும். ஆனால் அவர் நல்லவர் போல் நடித்து கொண்டு செய்கிற செயல்கள் தீய செயல்களாக இருந்தால் அது ஒருபோதும் சமுதாயத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆகவே குறுகிய கால மனித வாழ்க்கையில் மிக மகிழ்ச்சியாக இருப்பது மிக மிக முக்கியம். அந்த மகிழ்ச்சியை எப்படி எங்களுக்குள்ளே எடுத்துக்கொள்ளுவது என்று பார்த்தோம்னா, அதை ஆழமாக இப்பொழுது அறிவுள்ள மனிதர்கள், நல்ல ஆழமான நுட்பமான அறிவுள்ள மனிதர்களாகவே எல்லோரும் வாழுகிறோம். நாகரிகம் தெரிந்த மனிதர்களாக வாழுகின்றோம். அப்படி என்றால் நாங்கள் அந்த ஆழத்தை சிந்தித்து பார்க்கலாம். கூர்மையான அறிவு பெற்ற நாங்கள் அந்த அறிவாக சிந்தித்தோமானால் நிச்சயம் மகிழ்ச்சியை எங்களுக்குள்ளே வரவழைக்கலாம். அந்த மகிழ்ச்சி இல்லாத வாழ்வு வெறும் காணல் நீர் போல் தான் இருக்கும். அது நல்லதா என்ற கேள்வி இல்லை. அப்போ எல்லோரோடும் மகிழ்ச்சியாக இருக்க எப்போதும் நாங்கள் முயல வேண்டும். அந்த முயற்சி தோற்றுவிட்டாலும் மீண்டும் புது முயற்சியாக வர வேண்டும் என்பதை எங்களோட மனதில் ஒரு தன்னம்பிக்கையோடு எடுத்தோமானால் நிச்சயம் எல்லா மனிதரோடும் சிரித்து சந்தோஷமாக பேசலாம். யோசிச்சு பாருங்கள், எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. சந்தோஷத்தோடு வாழுறது எவ்வளவு மகிழ்ச்சி. ஆம், அதை நாங்கள் கடைப்பிடித்தால் என்ன? நன்றி, வணக்கம்.